எல்லா விதமான மக்களும் பாடசாலைக்கு போறாங்க குருகுலத்துக்கு போறாங்க எல்லா விதமான கற்பனை நடந்து பண்ற நம்பர்ஸோட எதுக்காக சொல்றேன் பிரிட்டிஷர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கு ஒன்லி பிராமணர்கள் மட்டும்தான் சென்றார்கள் கல்வி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது அப்படின்றது

ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த ஹெஸ்லி வராரு கணக்கு அவர் என்ன ஆ ஆர்டர் போடுறாரு அப்படின்னா இந்த சென்சஸ் எடுக்கிற நபரே நீங்களே உங்களுடைய ஆளை பார்க்கும்போது இந்த நாலுக்குள்ள ஒன்றா பிரித்து போடுங்கன்ற புரியுதுங்களா நீங்கள் போறீங்க ஒரு கிராமத்துக்கு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்களா இவங்களுடைய வசதி இப்படி இருக்கா இவங்களுடைய மக்கள் இப்படி வாழ்ந்து இருக்காங்களா ஸோ இவங்கள வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு ஜாதிவாரி கணக்கு எடுத்தாங்க இந்தியாவில் நிறைய பேர் தெரியாது ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்தாங்க எடுக்கும் போது என்ன கிடைச்சது அந்த ரிப்போர்ட் வெளியே வரல என்ன நடந்தது அப்படின்னா ஹரியானால ஜாட்னு ஒரு சமூகம் இருக்கு அந்த ஜாட் சமூகத்துக்கு கீழே நானூறு பிரிவுகள் வாழ்றாங்க மக்கள் அதே எல்லாரும் ஜாட் தான் ஆனா அவங்க கீழே என்ன உதாரணத்துக்கு நான் வந்து என்னை வந்து ரீசெண்டாக ஒரு கோவில் திருவிழா கூப்பிட்டு இருந்தாங்க தர்மஸ்தராவில் அங்கே போனீங்கன்னா கொடிமரம் ஏற்றணும் இந்த கொடிமரம் ஏற்றுறாங்க இல்லையா அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா லேட் ஆகி கொண்டு இருக்கு நான் கேட்டேன் ஏன்னா ஏற்றலன்னு கேட்டேன் அவன் சொன்னால் ஆட்கள் வரலன்னாங்க ஆட்கள் ஏன் வரணும் கொடிமரம் இருக்கு எழுது பண்ணி ரொட்டி தரங்க அப்படின்னா இல்லைங்க எங்களுடைய வழிமுறை என்ன அப்படின்னா ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு அந்த வந்து அந்த பவர் இருக்கு அவங்க தான் வந்து கொடிமரம் அந்த கொடிமரம்ன்றது ரொம்ப கிணமா இருக்கும் ஏற்றணும் அது யார் அவங்க மீனவர் சமூகம் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கான கொடிமரம் ஏற்றக்கூடிய நபர்களே இந்த ஜாதி வாரியை ஆரம்பித்து வைத்தது ஆங்கிலேயன் அதை அதிகப்படுத்தியது நமது அரசியல் என்னாச்சு ஓட்டு ஓட்டுக்கு என்ன பண்ணணும் நாளைக்கு நான்கு பேரை சேர்த்து வச்சா தான் ஜெயிக்க முடியும் நான்கு பேரை பிரித்தாதான் ஜெயிக்க முடியும் அப்போ என்ன பண்ணிட்டோம் இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி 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 நாம எங்கேயோ கொண்டு போய் நம்மளை வச்சுட்டோம் இன்னைக்கு ஜாதி வெற்றி தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம் மதத்துல இருந்து இப்ப அடுத்து சாதி போலாம்னு நினைக்கிறேன் அதுல உங்களுடைய முதல் கருத்தாக ஏன்னா இங்க வந்து ஒரு சாதிகளுடைய விஷயம்ன்றது வர்ணாசிரமம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இந்த இடத்துல நீங்க இந்த ஆங்கிலேயர் ஒருத்தரை மேற்கோள் காட்டுறீங்க சோ எப்படி இதை புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா நான் வந்து முதல்ல ஒரு இடம் சொல்றேன் நான் முன்னாடி சொல்லி நினைக்கிறேன் உங்களுக்கு தரம்பால் ஒருத்தருந்தார் தரம்பால்ன்றவர் ஒரு பிரிட்டிஷ்காரர் அவர் என்ன பண்றார் அப்படின்னா காந்தி இந்தியாவுக்கு வர காந்தியினுடைய கோட்பாடுகளை பார்த்து மயங்கி போய் காந்தியனாக வாழ்ந்தார் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பல வருஷங்களுக்கு அப்புறம் இறந்து போனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூறுல இறந்து போனார் அவர் வந்து ரொம்ப அற்புதமான வந்து டீடெயில்டு ஸ்டடிஸ் அபவுட் ஆல் த திங்ஸ் என்ன அப்சர்வ் பண்ணாலும் எழுதிச்சிருக்காரு நிறைய புத்தகங்கள் பியூட்டிஃபுல் ட்ரீ அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு இன்னைக்குள்ள ரொம்ப ஃபேமஸான புஸ்தகம் அந்த புஸ்தகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தரம்பாலுடைய புஸ்தகத்தில் அவர் வந்தப்போ ஆயிரத்தி எண்ணூற்று எண்ணூறுகளில் வந்தப்போ டேட்டா பிரிட்டிஷ் டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணுறது என்ன அனலைஸ் பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொரு மூணு மாகாணம் தான் வச்சுருந்தாங்க அவங்க மூணு மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சி பாம்பே பிரசிடென்சி பெங்கால் பிரசிடென்சி இந்த ஒவ்வொரு பிரசிடென்சிலையும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டதுன்றது விவரிக்கிறார் ஒரு புஸ்தகத்தை மெட்ராஸ் பிரசிடென்சியில் நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட்னு வராது நார்த் ஆர்காட்ல எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் இருக்குது ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் யார் யார் படிக்கிறார் நீங்க சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி மக்கள் எவ்வளவு படிக்கிறாங்க அவர் ஜாதியை பத்தி சொல்லலை அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுனா என்ன மாதிரி படிப்புகள் படிக்கப்படுதுங்க அதுல வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த வேத வேதங்களை படிக்கக்கூடிய குருகுலம் மாதிரி இருக்கு பாருங்க அதுதான் இருக்கிறதுலே கம்மி எல்லாம் வந்து போகக்கூடிய நபர்கள் எல்லா விதமான மக்களும் பாடசாலைக்கு போறாங்க குருகுலத்துக்கு போறாங்க எல்லா விதமான கற்பனை நடந்து கொண்டு ப்ரூவ் பண்ற நம்பர்ஸோட எதுக்காக சொல்றேன் பிரிட்டிஷர்ஸ் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கு ஒன்லி பிராமணர் மட்டும் தான் சென்றார்கள் கல்வி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது அப்படின்றது அவருடைய சயின்டிஃபிக் டேட்டா மூலியமா டிஸ்ப்ரூவ் ஆகுதுன்ற விஷயத்தை முதல்ல முன்னேறேன் அப்ப எல்லாருக்குமே கல்வி முறைகள் இருந்தது எல்லாருக்குமே கல்விகள் கொடுக்கப்பட்டது பாடசாலைகள் யாருக்கும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷனா இல்ல எல்லாருக்குமே இருந்தது அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்றார் அதுவும் குருகுலம் தனியாகவும் இல்ல சமூகத்தினர் படிக்கிற தனியாக இல்ல எல்லாரும் படிக்கிறாங்க அதான் அவர் ப்ரூவ் பண்ணுறார் அதுக்கு நம்பர்ஸ் நான் மறந்துட்டேன் நார் கார்கா டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகளில் எவ்வளவு குருகுலம் இருந்தது என்னென்ன மாணவர்கள் படிக்கிறாங்க யார் யார் வந்து படிக்கிறாங்கதே சொல்றாரு ஜமீன்தார் பையன் படிக்கிறான் பிராமணனுடைய பையன் எவ்வளவு பேர் படிக்கலாம் எல்லாத்தையும் எழுதியிருக்கிறவர் சரிங்களா அப்ப இல்ல அதுல வந்து ஒரு ஒரு தூய்மை பண்ற பணியாளர் ஒரு செருப்பு எல்லாமே இருக்குதுல்ல அது என்ன பார்த்து பார்த்து ஞாபகம் என்ன அப்படின்னா தலைகள் இருக்கக்கூடிய நபர்கள் அவர் வருது அதுல எல்லாமே வருது டெய்லர்னுடைய பையன் படிக்கிறான் டெய்லர் டெய்லருடைய பையன் நான் படுத்து ஞாபகம் இருக்கு டெய்லருடைய பையன் படிக்கிறான் கேளுடைய பையனுங்கிறது படிப்பு தேவை உங்களை பொறுத்த மட்டுமே அவர் படிப்பு வச்சிருக்காங்க இது ஒரு முதல் விஷயம் ரெண்டாவது விஷயம் அந்த பழைய வச்சிருக்கார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று தான் இந்தியாவினுடைய முதல் சென்சஸ் எடுக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று சென்சஸ் எடுத்தாங்க பிரிட்டிஷ்காரன் எடுத்து முடிச்ச உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான டேட்டா கிடைச்சது இந்த டேட்டா வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு தனித்தனி இடங்களில் தனித்தனியாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது புரிய வருது இதேதான் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்களையும் புரியவருக்கு என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு எப்படி இருந்திருப்போம் நாம வந்து மீன் பிடிக்கக்கூடிய சமூகம் எங்க வாழ்ந்துட்டு இருப்போம் ஒரு மண்பானை பண்ணக்கூடிய சமூகம் எங்க வாழ்ந்து கொண்டிருப்போம் ஒரு நதிக்கரை பக்கத்துல நல்ல இந்த மணல் கிடைக்கக்கூடிய நல்ல மண் கிடைக்கக்கூடிய நல்ல வாழ்வோம் கோயில் இருக்கவர் எங்க வாழ்வார் கோயில் சுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பார் சரிங்களா அப்ப என்ன பண்ணுவோம் நம்மளுடைய சமூகம் அங்க வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த சமூகத்துல அன்னைக்கு இன்னைக்கு மாதிரி வந்து வந்தே பாரத் ட்ரெயின் கிடையாது அல்லது வந்து கார் எடுத்துட்டு தான் போக முடியாது என்னைக்கோ ஒரு நாள் யாராவது ஒரு ட்ரேடர் வருவாரு இல்லை நடந்து போய் பார்ப்பாங்க ரெண்டு சமூகத்துக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்குமே தவிர ரெண்டு சமூகமும் தனித்தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தது ஏன்னா அவங்களுடைய வேலை வேற இவங்களுடைய வேலை வேற பண்டை மாற்று முறையெல்லாம் இருந்துச்சு அதுதான் சொல்ல வரேன் பண்டை மாற்று முறை எப்படி இருக்கும் அது கண்டிப்பா இருந்தது நான் சொல்ல வரேன் ஆனால் வாழ்ந்த இடம் எங்க இருந்தது நீங்க வாழ்ற அங்க வாழ்வீங்க நீங்க வாழ்ற அங்க வாழ்வீங்க நீங்க வாழ்ற அங்க ஓகே அப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருந்தது வழிபாட்டு முறை இருந்தது அந்த மீனவர் குடும்பத்துக்காரங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து ஒரு வழிபாட்டு முறை வச்சிருந்தாங்க அந்த மண்பானை பண்ணக்கூடிய சமூகம் ஒரு வழிபாட்டு முறை வச்சிருந்தாங்க இருக்கிற அந்த கோயிலுக்கு போய் கொண்டிருக்காரு முல்லை மருதம் சொல்லுவாங்க அப்ப அந்த மாதிரி இருந்தது அப்ப என்னாச்சு அவங்க எல்லாருமே வழிபாட்டு முறை இருந்தது அவங்களே என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பூஜாரி இருப்பாங்க இன்னைக்கு உதாரணத்தில் சொல்றேன் முப்பத்தி எட்டாயிரம் கோயில் தமிழ்நாட்டுல இருக்கு அறநிலையத்துறை கீழே எவ்வளவு கோயில்ல பிராமணர்கள் பூஜாரி இருக்காங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க எக்கச்சக்கமான கோயில் இப்ப சேலத்துல நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன் அங்கெல்லாம் எப்படி அப்படின்னா ஜமீன்தார்களுக்கு ஒரு கோயில் இருக்கு எப்படி அந்த கோயில் வந்தது அந்த சமூகம் அங்க வாழ்ந்த சமூகம் ஒரு கோயில் ஏற்படுத்துறாங்க அது சமுதாய சமுதாயத்திலிருந்து ஒரு நண்பரையா வந்து பூஜாரியா இருக்காரு அவருடைய பரம்பரை பரம்பரையா பூஜாரியா இருக்காங்க உண்மைதானே அப்ப அங்க போய் பிராமர் பூஜாரியா கேட்க முடியுமா ஏன்னா அவன் அங்க வாழ்ந்தாங்க இவன் இங்க வாழ்ந்தாங்க அப்ப இந்த நிலப்பரப்புல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவங்களுக்கு என்ன எயிட்டீன் எயிட்டி ஒன் சென்சஸ்லேயே புரிய வருது அப்ப என்ன பண்றாரு அவர் இதை வந்து பிரிட்டிஷ் சிஸ்டம் மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு பிரிட்டிஷ்ல எப்படி அப்படின்னா அப்ப அது வந்து ஒரு நான்கு விதமா பிரிப்பாங்க சீனியர் பியூரோக்ராட்ஸ் பியூரோக்ராட்ஸ் சூப்பர்வைசர் அண்ட் கிளர்க் கிளரிக்கல் ஸ்டாஃப் பிரிப்பாங்க அவங்க ஏன் அப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து அங்கதான் வந்து எப்படி இருந்ததுன்னா அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததுன்றதுக்கு ப்ரூஃப் அங்க இருக்கு அங்க எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனி வீடு அவங்களுக்குன்னு தனி வசதிகள் அது உதாரணம் சீனியர் பியூரோக்ராட்ஸ் எங்க இருப்பான்னா அரண்மனைக்கு பக்கத்திலேயே வாழ்ந்து வந்திருப்பான் அவனுடைய வேலை என்ன அரண்மனை சம்பந்தமான விஷயங்களை எப்படி வந்து நிர்வகிப்பது சரிங்களா அவனுக்கு தனியாக ஆக்சஸ் இருக்கும் அரசரை பார்க்கறதுக்கு கிளர்ஜின்னு சொல்லுவாங்க அவங்கள லார்ட்ஸ் சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க லார்டு லார்ட் சொல்லுவாங்க அந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் இன்னைக்கு அது சுற்றி வாழக்கூடிய நபர்கள் பேர் சீனியர் பியூரோக்ராட்ஸ் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வாழ்த்து வாழக்கூடிய நபர்கள் வந்து பியூரோக்ராட் அவனோட வேலை என்ன போய் டாக்ஸ் கலெக்ஷன் பண்றது அவனுக்கு கீழே வாழக்கூடிய சூப்பர்வைசர் சூப்பர்வைசருடைய வேலை என்ன அந்த இதில் பண்ணக்கூடிய சில பண்டை மாற்று விஷயங்களை பார்க்கணும் கெரிக்கல் ஸ்டாஃப்ன்றது யாரு நீங்க சொல்லக்கூடிய அந்த கலைநிலை மக்கள் இதே மாதிரி இந்த நாலு பேரையும் பிரிப்பா அப்படின்னு சொல்றாங்க ஆனா பிரிக்கிறதுக்கு தகுந்த இது இல்லை ஏன்னா எக்கச்சக்கமான பேர் மக்கள் எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்றாங்க இது வாழ்ந்துக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த ஹெஸ்லி வராரு கணக்கு எடுக்க வராரா அதான் சொன்னேன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல வர ஹெஸ்லி அவர் என்ன ஆர்டர் போடுறாரு அப்படின்னா இந்த சென்சஸ் எடுக்கிற நபரே நீங்களே உங்க ஆளை பார்க்கும்போது இந்த நாலுக்குள்ள ஒன்னா பிரிச்சு போடுங்கன்ற புரியுதுங்களா நீங்க போறீங்க ஒரு கிராமத்துக்கு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்களா இவங்களுடைய வசதி இப்படி இருக்கா இவங்களுடைய மக்கள் இப்படி வாழ்ந்து இருக்காங்களா சோ இவங்க வந்து இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு ஓகே இதுதான் ஆரம்பிச்சது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அவர் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா ஒரு நாற்பத்தி இரண்டாயிரம் சமூகங்களை எங்கேயும் போட முடியல எவ்வளவு நாற்பத்தி ரெண்டாயிரம் சமூகங்கள் அதுல சில சமூகம்ல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சமூகங்கள் என்ன அப்படின்னா ஒற்றையாள் இருக்கிற சமூகம் புரியுதுங்களா இப்ப என்ன நடக்குது நீங்க போறீங்க உதாரணத்துக்கு உதாரணம் சொல்றேன் போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ஜாதி வாரி எடுத்தாங்க இந்தியாவில் நிறைய பேருக்கு தெரியாது ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்தாங்க எடுக்கும் போது என்ன கிடைச்சது அது ரிப்போர்ட் வெளியிலே வரல என்ன நடக்குது அப்படின்னா ஹரியானால ஜாட்ன்னு ஒரு சமூகம் இருக்கு அந்த ஜாட் சமூகத்துக்கு கீழே நானூறு பிரிவுகள் வாழ்றாங்க மக்கள் அதே எல்லாரும் ஜாட் தான் ஆனா அவங்க கீழே என்ன நானூறு விதமான இப்ப ஜாதிகள்னு வச்சுக்கோங்களேன் ஜாதிகளா வாழ்றாங்க அப்ப இதுதான் வர்ணங்கள் ஜாதிகள்னு வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்றது அந்த வருது அப்ப இவங்களை யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் எல்லாருமே ஜாட் தான் எதுக்காக பிரிவினை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட வேண்டிதாங்க அப்ப பாகுபாடு எங்க இருந்து இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்வியல் முறை அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் அவங்களுடைய சிந்தனைகள் அவங்களுடைய வழிபாட்டு வரை எல்லாருக்கும் பாகுபாடு இருந்ததுன்ற இந்த சிஸ்டத்தின் மூலமாக சொன்னது மூலம் சொன்னதுனாலதான் இப்படி வந்து வர அணுகு வர அப்ப என்னாச்சப்ப நீங்க வந்து நான்கா பிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அதற்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தது ஒரு அர்ச்சகருக்கு வீட்டுல வந்து வேலை செய்யணும் வீட்டுல வந்து அதாவது பண்டைய மாட்டு மாதிரி இருந்தது என் வீட்டுல திருவிழா யார்கிட்ட போய் பானை திருவிழா பானை கேப்ப கரெக்டுங்களா அதே மாதிரி விஷயம் சொல்றேன் கேளுங்க எல்லாருமே வந்து மக்கள் வந்து ஒன்றைக்கு ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்ன்றதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு உதாரணத்துக்கு நான் வந்து என்னை வந்து ரீசண்டா ஒரு கோவில் திருவிழா கூட்டிருந்தாங்க தர்மஸ்தலால அங்கே போனீங்கன்னா கொடிமரம் ஏத்தணும் அந்த கொடிமரம் ஏத்துறாங்க இல்லையா அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா இன்னைக்குலாம் கொடிமரம் சும்மா இருக்கு சும்மா விதை அப்படின்னா புதுசா ஒரு கொடிமரத்தை ஏற்று ஏற்ற வைக்கணும் அதான் அவன் பாரம்பரியமான முறை கர்நாடகாவில் லேட் ஆகி கொண்டே இருக்கு நான் கேட்டேன் ஏங்க ஏத்தலன்னு கேட்டேன் அவன் சொன்னா ஆட்கள் வரணுன்னாங்க ஆட்கள் ஏன் வரணும் கொடிமரம் இருக்கு எழுதி பண்ணி விட தரங்க அப்படின்னு இல்லைங்க எங்களுடைய வழிமுறை என்ன அப்படின்னா ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு அந்த வந்து அந்த பவர் இருக்கு தான் வந்து கொடிமரம் அந்த கொடிமரம்ன்றது ரொம்ப கிணமா இருக்கும் ஏற்றணும் அது யார் அவங்க மீனவர் சமூகம் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கான கொடிமரம் ஏற்றக்கூடிய நபர்களே அந்த நபர்கள் தான் அவங்களே தாழ்வா பார்த்தாங்களா இன்னைக்கு கொடிமரம் எப்படி தான் என்ன அர்த்தம் அந்த ஊரே விசேஷம் பண்ணதுன்னு நினைச்சோம் அன்னைக்கு யார் கொடிமரத்தை ஏற்றுறாங்க மீனவர் குடும்பம் அப்ப எங்க பாகுபாடு இருந்தது பாகுபாடே இல்லை இது எப்படி பாகுபாடு வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சென்சஸ் மூலியமா பாகுபாடு அப்ப என்ன பண்ணிட்டோம் உதாரணத்துக்கு கூட உதாரணம் சொல்றேன் தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ரெண்டு நான் சொல்ல இத ஹைகோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்து அபிடவிட் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமான மக்கள் வந்து இந்த இதுக்குள்ள வராங்க இதுக்குள்ள அந்த ரிசர்வேஷன் பிராக்கெட் குள்ள வராங்க எவ்வளவு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதுல நிறைய சமூகத்தினர் யாரு ராஜ ராஜராஜனுடைய பரம்பரைகள் ஜமீன்தாருடைய பரம்பரைகள் எப்படி ஜமீன்தாரோட பரம்பரை பிற்படுத்தா மாறினா பிற்படுத்தப்பட்ட சமூகம் நம்மளோட வம்சாவளியில வந்திருக்கோம் பெரிய பெரிய ராஜாவுடைய வம்சாவளி அல்லது ஜமீன்தார் வம்சாவளி எப்படி பிற்படுத்த காலம் மாறணும் என்ன காரணம் அப்படின்னா இந்த ஜாதி வாரியை ஆரம்பித்து வைத்தது ஆங்கிலேயர் அதை அதிகப்படுத்தியது நமது அரசியல் என்னாச்சு ஓட்டு ஓட்டுக்கு என்ன பண்ணணும் நாளைக்கு நான்கு பேரை சேர்த்து வச்சாதான் என்ன ஜெயிக்க முடியும் நான்கு பேரை பிரித்தா தான் ஜெயிக்க முடியும் அப்ப என்ன பண்ணிட்டோம் இதை வந்து ஒண்ணும் அதிகப்படுத்தி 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 நாம எங்கேயோ கொண்டு போய் நம்மள வச்சுட்டோம் இன்னைக்கு ஜாதில இருந்து வெளிலே வர முடியாது எப்படி வெளியில வர போறீங்க தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் எனக்கு ஜாதி வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க தனியா போய் கேளுங்களேன் சார் நீங்களா தாழ்ந்த ஜாதியா யாராவது ஒத்துப்பாங்களா ஆனால் என்ன தாழ்ந்த ஜாதின்னு பேப்பர் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு ஜாப் கிடைக்கும் ஒரு படிப்பு கிடைக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஆனா மக்கள் எவ்வளவு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்ப என்ன பண்ணிட்டோம் ஜாதி ஆரம்பம் இல்ல நம்ம மிகப்பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா கலாச்சார சீர் எப்படி ஏற்பட்டதுன்னா பிரிட்டிஷ்காரன் பார்த்து பண்ண விஷயங்களை எல்லாமே நம்ம தவறு ஆடுத்துக்கிட்டோம் நாளைக்குடி சொல்லுவேன் நாம வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருக்கோம் அந்த ஊர்ல சிகரெட் குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் இருக்கு அப்படின்னா அவனுக்கெல்லாம் வந்து ரெண்டு டிகிரி ஒரு டிகிரி குளிர்ல இருக்கான் அவன் உடம்பை வந்து ஏதாவது வந்து உஷ்ணப்படுத்திக் கொள்ளணும் அதற்காக மது பிடிக்கிறான் நம்ம ஊர்ல வந்து எப்படி முப்பது நாற்பது எல்லா கெட்ட பழக்கங்களையும் நல்ல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தீய பழக்கங்களை என்ன ஜாதி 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 ஸோ இந்த புரிதல் இப்போ இதற்கு இந்த பாயிண்ட் ஆஃப் ஆஃப்ல இந்த விஷயத்த பார்க்கலாம் அப்படின்னு மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களுக்கு கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவும் பதில் இதெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரட்டும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹரே கிருஷ்ண